ரூத்தை குறித்து. இந்த ரூத் என்ன பண்றா அப்படின்னா, ரூத்துன்னு ஒரு அம்மா இருக்கிறாங்க, ரூத்து கூடவே இன்னொரு அம்மா இருக்காங்க. அவங்க பேர் என்ன? என்னங்க? நகோமி. இப்ப ரூத் நகோமிக்கு பின்பாக she chased Naomi. ஆமா தானே? நகோமிக்கு பின்னாடி வரா. நகோமிக்கு பின்பாக அவ வருகிறத கர்த்தர் பார்த்துட்டே இருக்கிறார். அல்லேலூயா. கர்த்தர் பார்த்து கொண்டே இருக்கிறார். நகோமியே சொல்றா, வேண்டாம், நீ என் பின்னாடி வராத, என்கிட்ட எந்த நன்மையும் உனக்கு இல்லை அப்படின்னு சொல்லியும் தன்னுடைய மாமிக்கு பின்பாக தேவ சித்தம் என்பது அவளுக்கு தெரியாது. அவளுக்கு ஒண்ணுமே தெரியாது. இந்த நன்மை கிடைக்கும், நம்ம போனால் அங்கே போவாசன் ஒருத்தர் இருக்கார், இந்த அம்மாவுக்கு சொத்து இருக்குது, இந்த அம்மாவுக்கு தெரிஞ்சவங்க இருப்பாங்க, நம்ம ஒரு பெரிய ஆள் ஆயிடுவோம், இப்படி எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல். இதனால தான் நகோமிக்கு ஒரு பெயர் உண்டு, என்னன்னா குணசாலி. சொல்லுங்க, எல்லாரும் சொல்லுங்களேன். அது போவாஸ் நகோமிக்கு வைக்கிற பேர் என்ன தெரியுமா? நீ குணசாலியான ஸ்திரீ. குணசாலி அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு நம்ம வேதத்துல வாசிச்சோம்னா, doing what is right, morally right, எது சரியோ அதை சரியான இடத்தில் செய்கிறவள். அல்லேலூயா. அந்த அம்மாவை தனியா விடக்கூடாது. எங்க போவாங்க, எப்படி போவாங்க அவளுக்கு தெரியும். நம்ம செய்ய வேண்டியது என்ன, இப்போ அவங்க கூட இருக்கணும். எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் இயேசு நகோமிக்கு பின்பாக வந்த நகோமி ரூத்தை கர்த்தர் எப்படி ஆசீர்வதிச்சார்னு உங்களுக்கு தெரியும். அல்லேலூயா. அதே நிலத்துல தான் அவ கதிர் பொறுக்கியிருந்தா. ஒரு காலம் வருது, அந்த நிலத்தின் எல்லாருக்கும் அவ எஜமாட்டி ஆகுறா. அல்லேலூயா. இதுக்கு நான் எஜமாட்டி ஆகணும் அப்படின்னு அவ கதிர் பொறுக்க போகல. என்கிட்ட ஆண்டவர் ஊழியத்துக்கு வரும்போது என்கிட்ட சொன்ன ஒரு வார்த்தை, உன் இன்டென்ஷன்ஸ் ரொம்ப முக்கியம். அல்லேலூயா. மனுஷன் முகத்தை பார்ப்பான், கர்த்தர் இருதயத்தை பார்ப்பார். பத்து ரூபாய் நீங்க ஒருத்தர்கிட்ட எடுத்து கொடுக்கறத மனுஷங்க பார்த்தாங்கன்னா, அப்பா இந்த இந்த அக்கா ஒரு தயாள பிரபுன்னு சொல்லுவாங்க. ஆனா நீங்க எந்த எண்ணத்தோட அந்த பத்து ரூபாவை எடுத்து அவங்க கைகளில் கொடுத்தீங்கன்றதான் கர்த்தர் பார்த்துட்டு இருக்கார். That's difference. ஊழியத்திற்கு வந்து நான் கற்றுக்கொண்டது, எந்த செய்தாலும் எந்த நோக்கத்தோடு, ஒரு பாட்டை பாடினாலும் ஒரு ஜபத்தை செஞ்சாலும் இந்த மைக்கை பிடிச்சி பிரசங்கம் செய்தாலும் நீ எந்த நோக்கத்தோடு செய்கிற என்பதை தான் கர்த்தர் பார்த்துட்டு இருக்கிறார். இன்டென்ஷன்ஸ். அதனால தான் வேத புத்தகத்துல நோவாவின் காலத்துல கர்த்தர் பார்க்கும்பொழுது எதை பார்த்தாராம்? அவருடைய நினைவுகளின் தோற்றங்கள் எல்லாம் நித்தமும் பொல்லாதது என்று கர்த்தர் கண்டார். அவங்க குடிக்கிறதையும் அவங்க வெறிக்கிறதையும் அவங்க பெண் கொண்டதையும் பெண் கொடுத்ததையெல்லாம் கர்த்தர் பார்க்கறதுக்கு முன்னாடி எலியாவும் என்ன செஞ்சார், சாரி நோவாவும் பெண் கொடுத்தார், பெண் வாங்கினார், அப்படிதானே இருந்தாரு. அவங்க வீட்லயும் கல்யாண கச்சேரியெல்லாம் நடந்துச்சு. ஆனா நோக்கம் என்ன என்று கர்த்தர் பார்த்து கொண்டிருக்கிறார். இந்த ரூத் கிட்ட இருந்து நம்ம கற்றுக்கொண்டவே, ரூத்தின் புத்தகத்துக்கு நேரம் அவங்க கவனத்தை திருப்புங்களேன், அதுக்கப்புறம் நான் இந்த அம்மா கிட்ட வரேன். Thank you Jesus. உமக்காகத்தானே உயிர் வாழ்கிறேன். பாடிக்கிட்டே திருப்பலாமா? உம்மை தானே உமக்காகத்தானே உயிர் வாழ்கிறேன், உம்மை தானே நேசிக்கிறேன். வாழ்ந்தாலும் உம்மோடுதான், மரித்தாலும் உம்மோடு. நான் வாழ்ந்தாலும் வாழ்ந்தாலும் உம்மோடுதான். ஹல்லேலூயா, ஆமென். இந்த இடத்துல நம்ம வாசித்து கொண்டே வரும்போது நம்ம வாசிக்கலாமா ஒரு வசனத்தை? பதினோராம் வசனம், முதலாம் அதிகாரம்.
அதற்கு நகோமி, என் மக்களே, நீங்கள் திரும்பி போங்கள், என்னோட ஏன் வருகிறீர்கள்?
ம்
உங்களுக்கு புருஷராகும்படிக்கு இனிமேல் என் கர்ப்பத்திலே எனக்கு பிள்ளைகள் உண்டாகுமோ?
அடுத்த வசனத்தை வாசிக்கலாம்.
என் மக்களே, திரும்பி போங்கள், நான் வயது சென்றவள்.
போதும் போதும். திரும்பி போங்கள், திரும்பி போங்கள். இந்த அம்மா என்ன பண்ணிட்டே இருக்காங்க? சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனா அதற்கு ரூத் சொன்ன ஒரு அற்புதமான வார்த்தை பதினாறாம் வசனத்துல, நான் உம்மை பின்பற்றாமல் உம்மை விட்டு திரும்பி போவதை குறித்து என்னோடே பேச.
அதற்கு பின்பற்றாமல் என்னோட
நான் ஏதோ ஒண்ணு கிடைக்கும்னு உங்க பின்னாடி வரலப்பா, உங்களுக்காக உங்க பின்னாடி வரேன். ஹல்லேலூயா. It's not like நீங்க ஏதாவது என்கிட்ட கொடுப்பீங்க உங்க கார். அதான் வேத வேதத்துல இருக்கு, வேலைக்காரனுடைய கண்கள் எஜமானன், வேலைக்கா வேலைக்காரியின் கண்கள் எஜமாட்டியின், அப்படிதானே இருக்கு, கைகளை நோக்கியும் அப்படின்னு வசனம். அது பழைய ஏற்பாடு. பழைய ஏற்பாட்டுல நம்ம வேலைக்காரனும் வேலைக்காரியுமா அவர் கையை பார்க்கலாம். ஆனா புதிய ஏற்பாட்டுல நீங்களும் நானும் வேலைக்காரனும் வேலைக்காரியும் இல்லை, நீங்களும் நானும் பிள்ளைகள். பிள்ளைகள் அப்பண்ட அம்மையுடைய எதை பார்க்காது? கையை பார்க்காது, உள்ளத்தை பார்க்கும், உதடுகளை பார்க்கும், முகத்தை பார்க்கும். ரெண்டு பிள்ளை இருக்கிறதுனால இன்னைக்கு நான் சொல்றேன், என்கிட்ட என்ன இருக்குன்னு என் பிள்ளை பார்க்கறத விட என் அம்மாவோட முகத்தை பார்க்கணும். அல்லேலூயா. நான் எங்க மேடையில பேசி முடிச்சுட்டு அவங்கள வெளியே வச்சு மெயின்டைன் பண்ணிட்டே இருப்பாங்க. இங்கிருந்து நான் போன உடனே என் கையில் அவனுக்கு சாக்லேட் வச்சிருக்கனா, ஐஸ்கிரீம் வச்சிருக்கனா, கேக், அதெல்லாம் அவனுக்கு முக்கியம் இல்லை. இவ்வளோ நேரம் இல்லை. அம்மாவுடைய முகத்தை பார்த்த உடனே, அப்பாவோட முகத்தை பார்த்த உடனே ஓடி வந்து எங்களை கட்டி பிடிச்சுப்பான் முகத்தை. அல்லேலூயா, ஆமென். பல கைகளை பார்த்த காலங்கள் இன்றைக்கு முடிவுக்கு வந்து தேவனுடைய முகத்தை பார்த்து, அவருடைய முகத்தை, அவருடைய இருதயத்தை அவரை பார்த்து அவருக்கு பின்பாக போகிற ஒரு கூட்டத்தை இந்த கடைசி காலத்தில் கர்த்தர் தேடுகிறார். நீர் கொடுத்தாலும் கொடுக்காவிட்டாலும், எடுத்தாலும் எடுக்காவிட்டாலும், தந்தாலும் தராவிட்டாலும், நீர் செய்தாலும் செய்யாவிட்டாலும் உமக்கு பின்னே நான் வருவேன்.
நீர் பேச வேண்டாம். அவ அந்த வார்த்தையை சொல்லும் போது அவ என்ன சொல்றானா, she is very desperate. அவ முடிவில் அவ உறுதியா இருக்கிறாள். இன்றைக்கு பெண்களிடத்தில் நான் சொல்ல வேண்டிய விஷயம், உங்கள் ஜெபம் நல்லது, உங்க கண்ணீர் நல்லது, உங்க வேத வாசிப்பு நல்லது, எல்லாமே நல்லது. ஆனா முடிவுகளை எடுக்கும் பொழுது பெண்கள் தவறுகிறத தான் இன்றைக்கு கடைசி காலத்துல அதிகமா நம்ம பார்க்க முடியும். அல்லேலூயா. நல்லா ஜெபிப்பீங்க, ஆனா எழுந்து வந்து ஜெப அறையிலிருந்து வெளியே வந்த உடனே முடிவுகளை எடுக்கிற இடத்துல நிறைய பெண்கள் தவறிடுவாங்க. அப்புறம் ஆண்டவர்கிட்ட அழுவீங்க, என்ன கேட்குறீங்க, நான் ஜெபிச்சேனே, நான் ஃபாஸ்டிங் போட்டேனே, நான் ஆலயத்துக்கு வந்தனே, நான் கொடுத்தனே, ஏன் ஆண்டவரை செய்யல? ஆண்டவர் ஒன்றுமே செய்யாமல் அப்படி இல்லை. நீங்க தேர்ந்தெடுத்த எடுத்த சில முடிவுகள் தான் அதுக்கு காரணம். ஹல்லேலூயா. நீங்க வேதத்துல பாருங்க, பெண்கள் வசனம் சொல்லுகிறது, பவுல் ரொம்ப அழகா எழுதுறாரு, பெண் வஞ்சிக்கப்பட்டார். முடிவு எடுக்க வேண்டிய ஒரு பெரிய பொசிஷன்ல பெண்ணை கர்த்தர் வைக்கும்போது அவ ஒரு முடிவு எடுத்தா, தவறான பழத்தை தேர்ந்தெடுத்தது. Your choice matters. Hallelujah. நீங்க எதை தேர்ந்தெடுக்கிறீங்க, என்ன முடிவுகளை எடுக்கிறீங்கன்றது ரொம்ப முக்கியம். நீங்க எடுக்கிற முடிவுகள் உங்கள் வாழ்க்கையே மாற்றுகிற அளவுக்கு என்ன பண்ணும். எப்பவுமே நல்லா புரிஞ்சுக்கணும். நான் வாலிபர்களுக்கு இதை குறித்து அதிகமாக பேசுவேன், ஆனா இன்றைக்கு பெண்களுக்கும் இதை குறித்து பேச வேண்டும். ஒரு ஆண் ஒரு பெண் லவ் பண்ணி மேரேஜ் பண்ணா அந்த மேரேஜ் ஃபெயிலியர் ஆகும்ன்றது நமக்கு தெரியும். ஆமா தானே? தன்னுடைய இச்சையின்படி ஒருவரை நேசித்து அந்த இச்சையினுடைய முதிர்ச்சியில் ஒரு திருமணத்தை செய்யும் போது அந்த திருமணத்தில் ஆசீர்வாதங்கள் இருப்பதில்லை என்று நமக்கு தெரியும். ஆனா அதே அளவுக்கு ஏன் அரேஞ்ச்டு மேரேஜ்லயும் ஃபெயிலியர்ஸ் இருக்கு அப்படின்னா, பெற்றோர்கள் தேவ சித்தத்தை எப்படி ஒரு பிள்ளை லவ் பண்ணும்போது தேவ சித்தத்தை அறியாமலும் கேட்காமலும் தன் விருப்பத்தை நிறைவேற்றுகிறதோ, அப்படியே பெற்றோரும் தேவ சித்தத்தை கேட்காம நம்முடைய ஜாதி, நம்முடைய குலம், நம்முடைய பின்புலன், பணப்புலன்கள் இதன் அடிப்படையில் மாத்திரமே திருமணம் செய்கிறதுனால தான் there are failures in marriages. Hallelujah. அது எந்த அளவுக்கு ஃபெயிலியர்ஸை கொண்டு வருதோ இதுவும் அந்த அளவுக்கு ஃபெயிலியர்ஸை கொண்டு வருது. It's not about love marriage or arrange marriage. நான் சின்ன ஒரு எடுத்துக்காட்ட சொல்றேன். It's all about God's will. தேவ சித்தம்ன்றது தான் ரொம்ப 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 நம்ம வாழ்க்கையில முக்கியம். முடிவுகளை எடுக்க வேண்டிய பொறுப்புகளில் நீங்க தலை, நீங்க ஒரு சின்ன வாலிப பிள்ளையா இருக்கும் போது that's okay. ஆனா ஒரு பெண்களாக வேதத்துல வாசிக்கும் மனைவிகளாக நீங்க மாறும்போது அந்த இடத்துல நீங்க முடிவு எடுக்கிற பொசிஷனுக்கு என்ன பண்றீங்க? உங்க பிள்ளைகளுக்கு நீங்க தான் தேர்ந்தெடுத்து கொடுக்குறீங்க. என் பிள்ளை இன்னைக்கு இதை சாப்பிடணும்னு நீங்க நினைக்கிறீங்கல்ல, ஒரு வயது வரையும் அந்த பிள்ளைக்கு முடிவெடுக்க தெரியாது. நான் தான் முடிவெடுத்து அந்த பிள்ளைக்கு சாப்பாடு கொடுப்பேன். அல்லேலூயா. ஒரு வயசு வரும்போது அந்த பிள்ளை முடிவெடுக்கும். ஆனா அதற்கு முன்பே அந்த வயது எட்டுகிற வரை, மோசே பெரியவன் ஆகி அப்படின்னு வசனம் இருக்குல்ல, மோசே பெரியவன் ஆகிற வரைக்கும் மோசேயுடைய தாயாகிய யோ யோசபாத் தான் என்ன பண்றா, மோசேக்குரிய சகல முடிவுகளையும் எடுக்கிற பொசிஷன்ல இருக்கிறா. ரூத்தினுடைய ஒரு முடிவு, அவ வாழ்க்கையை ரீடைரக்ட் பண்ணி, மோவாபினுடைய ஒருத்தரும் வரக்கூடாது இஸ்ரவேலுக்குள்ள. மோவாபியர்கள் அருவருப்பானவர்களாய் கருதப்படுகிறார்கள். ஆனா ரூத்தினுடைய ஒரே முடிவு அருவருப்பானதையும் மாற்ற. நான் உங்களுக்கு சொல்றேன், உங்க பரம்பரை, உங்க தலைமுறை, உங்க பின்புலன்கள், உங்க குடும்பம், விக்கிரகம், எது வேணாலும் உங்க பேக்ரவுண்டா இருக்கட்டும், ஆனா நீங்க எடுக்கிற ஒரு முடிவு அதை எல்லாவற்றையும் கவிழ்த்து போட்டு தலைமுறை ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். This is spiritual secret. இது வேத ரகசியம். உங்க அப்பா யாரா வேணா இருக்கலாம், உங்க முப்பாட்டன் யாரா வேணா இருக்கலாம். மாத்தணுமா? தலைமுறை தலைமுறையா வியாதிகள் வருகிறதை அதை மாற்றணுமா சகோதரியே? தலைமுறை தலைமுறையா வறுமை வருகிறது, அதை மாற்றணுமா சகோதரியே? தாத்தாக்கு இருந்த அதே பிரச்சனை இப்ப கணவருக்கும் இருக்கு. அதே குடிப்பழக்கம் வருது, அதே கோபம் மூர்க்கம் வருது, அதே விதமான ஃபெயிலியர்ஸ் வருது. அவங்களும் செஞ்சு ஃபெயிலியர்ல இருந்தாங்க, இவங்களும் செய்யறாங்க அதே பிசினஸை, ஆனா இதுவும் இன்னும் ஃபெயிலியர்ல இருக்கு. மாற்றணும், பேட்டர்ன்ஸை மாத்தணும். கைகளை அசைச்சு சொல்லுங்க, பேட்டர்ன்ஸை மாத்தணும். குடும்ப பேட்டர்ன்ஸ், சத்துரு வகித்திருக்கிற patterns. If you want to change the patterns of the family, you have to change your decision. உங்கள் முடிவுகளை நீங்கள் சரியாயிடும். ரூத்தின் ஒரு முடிவு மோவாபியர்கள் அருவருப்பானவர்கள் என்ற பேட்டர்னையே மாத்துது. கர்த்தருடைய இருதயத்தை டர்ன், ஆண்டு சொன்ன வார்த்தையை கர்த்தர் மாற்றுகிறார். சரியான முடிவு. ஜெபம், வேத வாசிப்பு, ஆராதனை, அந்நிய பாஷைகள், இதோட இந்த லெவல்ல மட்டும் பரிசுத்த ஆவியானவருக்கு பெண்களும் ஆண்களும் இடம் கொடுக்க கூடாது. ஆவியானவர் அதுக்கு மட்டும் நமக்கு வரல. நம்ம என்ன முடிவெடுக்கணும், ஆண்டவர் நமக்கு உதவி செய்வார். அல்லேலூயா. நான் போகிறது நல்லதுப்பான்றார் ஜீசஸ். சீஷர்களுக்கெல்லாம் கஷ்டமா இருக்கு, நான் போற போறேன் போ போறேன்னு இயேசு சொல்லும் போது என்ன எப்படி இருக்கு? கஷ்டமா இருக்கு. ஆண்டவர் ஆனா சொல்றாரு, கவலைப்படாதீங்க, நான் போகிறது நல்லது. ஏன் தெரியுமா? இப்ப நான் இந்த மாம்ச சரீரத்துல ஒரு கம்ஃபர்டரா, ஒரு தேற்றரவாளா நான் இருக்கும்போது ஒரு இடத்துல ஒரு குறிப்பிட்ட ஜனங்களுக்கு மாத்திரமே நான் தேற்றரவாளா இருக்க முடியும். ஆனால் நான் போய் வேறொரு தேற்றரவாளனை அனுப்பும் பொழுது உலகத்தின் எந்த எல்லைகளில் இருந்தாலும் அவர்கள் பக்கத்தில் நின்று அவர்களை தேற்றி, அவர்களுக்கு நினைப்பூட்டி, அவர்களுக்கு சத்தியத்தை சொல்லி அவர்களால் என்னை உங்களை நடத்த முடியும். ஹல்லேலூயா. இன்னைக்கு எங்க இருந்தாலும் when you ஒரு டிசிஷன் எடுக்கும்போது நான் சொல்றேன், எந்த முடிவையும் அவசரப்பட்டு எடுக்காதீங்க. குடும்ப தலைவர்களுக்கு சொல்றேன், உங்களை ஏதோ ஒண்ணு அவசரப்படுத்துதுன்னா அது எங்கேயோ தவறாதான் முடிய போகுதுன்னு அர்த்தம். அல்லேலூயா. பிள்ளைக்கு இருபத்தஞ்சு வயசு ஆயிடுச்சு, கல்யாணம் பண்ணிடணும், கல்யாணம் பண்ணிடணும், கல்யாணம் பண்ணிடணும், அது நோக்கம் அல்ல. பக்கத்து வீட்டுக்காரர் கல் பிள்ளை கல்யாணம் ஆயிடுச்சு, நம்ம சர்ச்சில் வர அந்த பிள்ளை கல்யாணம் ஆயிடுச்சு பாரு, உன் வயசுல அவ பிள்ளை பெற்றுட்டு உட்காந்துருக்கா. நோ, தேவ சித்தம், தேவ சித்தம். அந்த பையன் பாரு இப்படி பண்ணிட்டான், இந்த பையன் பாரு இப்படி பண்ணிட்டான். இப்போ ஆண்கள் கூட அடுத்தவங்க விஷயத்துல அதிகமா இன்வால்வே ஆக மாட்டாங்க. ஐயா மாருங்க மேல எனக்கு அவ்வளோ மரியாதை.
ரொம்ப பிடிக்கும் எனக்கு அவங்களுக்கு. ஒரு நாளும் நாலு வருஷம் நான் பிள்ளைக்காக காத்திருந்தேன், ஒரு ஐயாமார் கூட என்கிட்ட வந்து உனக்கு பிள்ளை இல்லையான்னு கேட்டதில்லை. தங்கங்க அவங்கெல்லாம். ஆனா போற இடத்துலலாம் ஒரு அம்மாவாவது மினிமம் வரும் பிள்ளை இல்லையான்னு கேட்க. அவ்வளோ அக்கறைங்க. எத்தனை நிமிஷம் அம்மா ஜெபிச்சிங்க எனக்காக? பிரேயர். நம்ம ஒருத்தர்கிட்ட உனக்கு கல்யாணம் ஆகலையா, உனக்கு பிள்ளை இல்லையா, நீ படிச்சியா புள்ள புள்ள, அங்க போனியா பிள்ளை பிள்ளை, இங்க வந்தியா பிள்ளை, இதெல்லாம் கேட்கிறோம் இல்ல. அந்த பிள்ளைக்காக எத்தனை நிமிஷம் அம்மா நம்ம ஜெபிச்சோம்? மனசாட்சியை தொட்டு கேட்டா நம்ம ஜெபிச்சே இருக்க மாட்டோம். ஆனா கேள்வி கேட்டு அந்த பிள்ளைகளை மனமடிவாக்கி அந்த பிள்ளைகளை வேதனைப்படுத்துகிற பெரிய இடத்துல நீங்களா தான் இருக்கீங்க. இன்னைக்கு ஒரு முடிவெடுங்க. பிள்ளை இல்லாதவளை பார்த்து பிள்ளை இல்லையான்னு கேட்கறதுக்கா இயேசு உங்களுக்கு உதடுகள்ல அதிகாரம் கொடுத்தார்? பிள்ளை இல்லாதவளை பார்த்து ஆபிரகாமின் தேவன் உன்னோடு இருக்கிறார் என்று சொல்லதானே உங்களுக்கு அதிகாரம் கொடுத்தார். வேலை இல்லாதவனை பார்த்து வேலை இல்லை வேலை இல்லைன்னு சொல்லவா உங்களுக்கு உதடுகள் அதிகாரம் கொடுத்தார்? வேலை இல்லாதவனை பார்த்து யாக்கோபின் தேவன் உன்னோடு இருக்கிறார்னு சொல்லத்தானே உங்களுக்கு அதிகாரம் கொடுத்தார். ஹல்லேலூயா. ஜீவனும் மரணமும் உங்க நாவின் அதிகாரத்தில் இருக்கு. எதை சொல்லுகிறோம்? கிறிஸ்தவர்களாய் இருந்து ஆவிக்குரிய திருச்சபைக்கு வந்து உலகத்தார் எதை எப்படி, ஒரு பிள்ளை இல்லைன்னா ஒரு கல்யாணம் ஆகலனா உலகத்தார் எந்த கண்ணோட்டத்துல ஒரு மனிதனை பார்க்கிறார்களோ அதே கண்ணோட்டத்திலேயே ஆவிக்குரியவர்களும் பார்க்கிறது. ஹல்லேலூயா. ஆவியானவர் அந்நிய பாஷைகளோடு நிறுத்தப்படுகிறவர் அல்ல. ஆவியானவர் ஆழ்தத்துவம் உள்ளவர். He is a personality. சரீரம் இல்லாத ஒரு நபர் அவர். ஹல்லேலூயா. அவருக்கு சரீரமா மாறணும், நீங்க இடம் கொடுத்தா உள்ள வந்துருவார். ஹல்லேலூயா. அவர் ஏதோ ஆவி அல்ல, அவர் ஆவியானவர். அவர் ஒரு நபர். அவருக்கு என்ன இல்லைங்க, மாம்ச சரீரம் இல்லை. ஆண்டவரே இதோ என் சரீரத்தை நான் தருகிறேன் என்று நீங்கள் கைவிரித்து கர்த்தரை அழைத்தால் உங்கள் மாம்ச சரீரத்தை அவர் ஆட்கொண்டு முடிவுகளை எடுப்பதற்கு அவர் உதவி செய்வார்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.